வந்தே மாதரம். இது சோழிங்கநல்லூர் பக்கம் ஒரு பூங்கா, ஒரு சாலை ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதுக்காக அப்போல்லாம் பைத்தியக்கார மாதிரி கோர்ட்டு கோர்ட்டுன்னு தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டைமில் கோர்ட்டில் ஆர்டர் வந்தது. ஆறு மா ஆறு வா ஆறு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. கண்டெம்ட்டெல்லாம் நம்மளால் போக முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டு வழக்கில் பயங்கரமாக கோர்ட்டில் சண்டை போட்டுட்டேன். ஏன்னா ஒன்று இந்த சன் டிவி வழக்கு, ஒரு ஆயிரம் கோடி இழப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயோ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயோ தாக்கல் செய்திருந்தேன் அந்த வழக்கு. ஆனால் அது லிஸ்ட்லேயே வராது. அது என்ன என்ன வழக்குன்னா, Sun T V S C Sumangali cable vision இருக்குல்ல, அவங்க வந்து கோயம்புத்தூரில் ஒரு அரசு கேபிள் கார்பரேஷன் கேபிள் கார்பரேஷன் சொத்தெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதனால் ஒரு முந்நூறு கோடி இழப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து இருபத்தி நாலு வழக்கு எஃப்ஐஆர் போட வச்சுருக்காரு நம்ம உமாசங்கர் ஐஏஎஸ் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையோ ரெண்டாயிரத்தி பத்துலையோ. அது மேலே நடவடிக்கை எடுக்கணும், அந்த முந்நூறு கோடி இதை சொத்தை மீட்கணும், அவங்ககிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு. அதுக்கப்புறம் இன்னொரு கேஸு, எழுநூறு கோடி கம்பெனி ஒன்று காணாமல் போயிடுச்சு. ஒரு கம்பெனி காணாமல் போயிடுச்சு. அந்த வழக்கு ரெண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு வழக்காக போட்டிருந்தேன். அது லிஸ்ட்லேயே வராது. அப்புறம் ஒரு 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 வழக்குக்காக டெல்லிக்கு போக வேண்டியதாகி போச்சு. சிஎஸ்ஆர் வழக்குக்காக டெல்லிக்கு சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியதாகி போச்சு. அப்போ என்ன நினைக்கிறாங்க, கோர்ட்டில் அவர் ரைட்டு இருந்தால் வரமாட்டார், இங்கே இல்லை அவர், அதனால் அந்த வழக்கை கொண்டு வச்சு தள்ளுபடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை கொண்டு வராங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இவர் மோகன்ராஜ் அன்னாரங்காட்சி தானே, அவர் ட்ரெயினில் தான் வருவார், அதனால் வரமாட்டார், இன்றைக்கி வரமாட்டாருன்னு நினச்சிக்கிட்டு கேஸ் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு காலையில் ஃப்ளைட்டில் வரும்போது டவுட்டு. என்னை கூட்டிகிட்டு போனவர்கிட்ட சொன்னேன், பழனின்னு ஒருத்தர் கூப்பிட்டு போனார், பழனி அப்படின்ட்டு. அவர்கிட்ட என்ன பாருங்கள், இன்றைக்கி இந்த கேஸ் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு. வீட்டில் வந்து பார்த்தா லிஸ்ட்டில் பார்த்தா வந்திருக்கு கேஸு. சரின்னு போய் நின்னேன். கூப்பிட்ட உடனே மதியம் மதியானம் மூணு மணிக்கு கூப்பிட்டாங்க. இப்போ நின்னேன். மோகன்ராஜ் கூப்பிட்ட உடனே போய் நின்ன உடனே அந்த ஜட்ஜி சஞ்சய் கிஷன் கவுலுன்னு, மோகன்ராஜ் அட பாவி நீ இல்லைன்னு சொன்னாங்களே, நீ என்னடா வந்துட்ட நீ அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அது ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் அது. அப்புறம் கேஸ் ஆர்கியூ பண்ணும்போது இருபத்தி நாலு கேஸு கோயம்புத்தூர் கமிஷனருக்கு நாங்கள் உத்தரவு போட முடியாது, அதுக்கு தான் நான் போயிருக்கேன். கோயம்புத்தூர் கமிஷனருக்கு போட்டு அந்த இருபத்தி நாலு வழக்கையும் சார்ஜ் ஷீட் போடுங்க, போட்டிங்கன்னா சன் டிவிக்காரன் ஆடி போயிடுவான் அப்படிங்கிறது தான் கேட்குறேன். இருபத்தி நாலு வழக்குகளையும் சார்ஜ் ஷீட் போட சொல்லி கடும் நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் கேட்குறேன். அது எங்களால் முடியாது அப்படின்ட்டாரு. அப்புறம் எழுநூறு கோடி மேட்ரு என்னென்ன கோர்ட்டு ஹாலில் உட்காந்துருந்த ஒரு சிவில் ட்ரெஸ்ஸில் இருந்தவர் எந்திரிச்சு நாங்கள் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னாரு. என்ன ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்க? ம மயிலாடு எனக்கு ஒரு ரிப்போர்ட் காப்பி கொடுக்க சொல்லுங்க மயிலாடு அப்படின்னேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அதெல்லாம் சொல்ல தர முடியாது, அதெல்லாம் டாப் சீக்ரெட் அப்படின்னாரு. நான் உடனே கோவமாக, என்ன ஏன் எழுநூறு கோடி உங்கள் அப்பா மட்டும் காசா, எழுநூறு கோடி உங்கள் அப்பா மட்டும் காசா, என்ன டாப் சீக்ரெட்டுங்கிறேன் அப்படி. ஏற்கனவே இந்த முந்நூறு கோடி மேட்டரில் கடுப்பில் இருந்தேன் நான். அதனால் கற்றுன உடனே ஒரு தமிழ் ஜட்ஜி, ஒரு ஹிந்தி ஜட்ஜி உட்காந்துருப்பார், பக்கத்தில் தமிழ் ஜட்ஜி உட்காந்து, மோகன்ராஜ் மோகன்ராஜ் கொஞ்சம் பார்த்து பேசுங்கண்ணே. என்னத்தங்க பார்த்து பேசுறது, என்ன கேஸ் நடத்துங்க நீங்கள் அப்படின்னு சத்திட்டு வெளியே சத்தம் போட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆற்றுல தாமிரபரணி ஆற்றுல விழுந்த கேஸையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால் நான் அந்த கேஸுக்கு கண்டெம்ட் அது இதுன்னு போகல. போட்ட சும்மா ஏதாவது இது மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா அவர் மெயில் அனுப்புவேன் காஞ்சிபுரம் கலெக்டருக்கு, கை கால் உள்ளட்டும் அப்படின்ட்டு. எதற்காக இந்த வீடியோன்னா, அராஜகம் ஓஎம்ஆரில் இன்றைக்கி தினமலரில் வந்திருக்கு.
ஓஎம்ஆரில் விஏஓ உள்ளிட்ட அதிகாரிகள் மீது தாக்குதல், நூறு கோடி நிலத்தில் வேலி அமைத்த போது வெறித்தனம் அப்படின்னு ரவுடி பசங்க போட்டிருக்காங்க. உடனே இருபது பேர் இருபது பேர் மேலே அதிகாரிகள் புகார் கொடுத்துருக்காங்க எங்கள் மேலே தாக்குனாங்கன்னு. அப்புறம் திருக்கழுக்குன்றத்திலும் கோர்ட்டில் பறக்கும் உத்தரவு, காற்றில் பறக்கும் உத்தரவு, ஹைகோர்ட் உத்தரவு. ஹைகோர்ட் உத்தரவை யாரும் மதிக்கிறதே கிடையாது. அதனால தான் இந்த பிரச்சனைலாம் நடக்குது. அதனால தான் இந்த வீடியோ இப்போ ஞாபகமாக போடுறேன். அந்த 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 ஆக்கிரமிப்புன்னு அப்படியே தான் இருக்குது. இதுதான் அந்த சாலை ஆக்கிரமிப்பு பண்ணி அது கடற்கரைக்கு போகிற சாலை. இது மிகப்பெரிய பணக்கார வீட்டு குடும்பம் அந்த சாக்கடை அமைச்சு ஜாலியாக பங்களா கட்டியிருக்காங்க அங்கே. அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பக்கத்து சொல்லி தான் கேஸ் போட்டேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். இப்போ இந்த இதெல்லாம் பார்த்த உடனே இப்போ என்ன பண்ணுறதுலாம் புரியல எனக்கு. இல்லை கொலை கேஸ்னாலும் அப்படி தான் இருக்குது, ஆக்கிரமிப்பு கேஸ்னாலும் அப்படி தான் இருக்குது. அப்புறம் இன்னும் ரெண்டு கேஸ், ஒன்று மழைநீர் வடிகால் கால்வாயினால் கொசு உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டேன் ரெண்டாயிரத்தி பத்து. கொசு உற்பத்தி ஆகுது, அதனால் மழைநீர் வடிகால் கால்வாய் வேண்டாம், தண்ணி வடியாது, தண்ணி தேங்கி நின்று மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி தண்ணி தேங்கி நின்று கொசு தான் உற்பத்தி ஆகும் அப்படின்னு நான் சொல்லலை, கார்பரேஷன் இணையதளத்தில் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டிருக்காங்க. அதனால் வேண்டாம், ஏன் அந்த கொள்ளையை நிறுத்த சொல்லுங்கள், நிறுத்திட்டு மழைநீர் சேகரிப்பு பண்ண சொல்லுங்கள், நிலத்தடி நீர் மட்டமாக உயரும் அப்படின்னு ஒரு ஒரு கேஸு. அது அப்படியே நிற்கிது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதத்துலேருந்து அப்படியே நிற்கிது. அப்புறம் இன்னும் ஒன்று குண்டுக்குழி சாலை, குண்டுக்குழி சாலைகள்னால நிறைய விபத்து ஏற்படுது அப்படின்னு சொல்லி அந்த சாலைகளை அதையும் போலீஸ் சரியாக நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அது ரெண்டு ரெண்டு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ இதை பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்த பழைய ரெண்டாயிரத்தி பதினாறு மேட்ரு, ஏன்னா கண்டெம்ட் கிண்டம்ட்லாம் போகலை நான் இன்னும். அதுக்கு இடையில ஒரு தாசில்தார் அம்மா அங்கே இது மாதிரி ஆக்கிரமிப்பு அகற்றணுன்னா எனக்கு ஒரு கோடி பணம் கொடு, அப்புறம் இருபது லட்சம் பணம் கொடு, அப்புறம் மூணு லட்சம் பணம் பணம் கொடுன்னு கேட்டு வாங்கிட்டாங்க விஜிலன்ஸில். அப்போ ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு காசு தான் வாங்குறாங்க போல தெரியுது. அப்போ ஆக்கிரமிப்பு அகற்ற போனால் உதயம் வாங்குறாங்க. இதான் திராவிட மாடல் அரசு சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் விரைவில் ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். வரட்டும். ஜெய்ஹிந்த்.